பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இந்த மாலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நான் அதிகமாக கவலையாக உணரும்போது தயவு கூர்ந்து எனக்கு அமைதியை காண உதவி செய்யும். அநேக நேரங்களில் என் மனம் ஒரு வட்டத்திற்குள் செல்வது போல் உணர்கிறேன் என்று எனக்கு தெரியும். என் நம்பிக்கையை சந்தேகிக்க வைக்கும் பொய்களுக்கு செவிசாய்க்காமல் உங்கள் மீது நம்பிக்கை வைக்க எனக்கு உதவி செய்யும். நான் உங்களை ஆறுதலுக்காகவும் வழிகாட்டுதலுக்காகவும் எதிர்பார்க்கிறேன். என் வாழ்க்கையில் நான் மாற்ற வேண்டிய விஷயங்கள் இருந்தால் தயவு செய்து எனக்கு காட்டி சிறந்த மனிதனாக மாற உதவி செய்யும். இயேசுவின் தியாகம் என்னை விடுவித்துள்ளது என்பதை நான் அறிவேன். உங்களின் அன்பும் அருளும் என்னை சூழ்ந்திருப்பதை உணர விரும்புகிறேன். எனக்கு தேவையான அமைதியையும் பாதுகாப்பையும் நீங்கள் மட்டுமே தர முடியும். நான் உம்மை நம்புகிறேன். ஆண்டவரே, நீங்கள் எப்போதும் எனக்காக இருப்பீர் என்று எனக்கு தெரியும். நீர் செய்த எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.